Pongal பண்டிகையை அடுத்த வாரம் கொண்டாடப்பட உள்ள நிலையில் ஆம்னி பேருந்துகளின் கட்டணம் விமான கட்டணத்திற்கு இணையாக உள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. பொங்கல் பண்டிகைக்காக சென்னை உள்ளிட்ட நகரங்களில் வசிப்பவர்கள் சொந்த ஊர் செல்வதற்காக ஆம்னி பேருந்துகளில் முன்பதிவு செய்ய தொடங்கியுள்ளனர். ஆனால் கட்டணத்தை பார்த்தவர்களுக்கு பெரும் அதிர்ச்சி காத்திருந்தது. அதாவது ஒரு சில பேருந்துகளில் விமான கட்டணத்திற்கு இணையாக கட்டணம் வசூலிக்கப்படுவதாக பயணிகள் புகார் தெரிவிக்கின்றனர். அரசு போக்குவரத்து தொழிலாளர்கள் வேலை நிறுத்தத்தை அறிவித்துள்ளதாலும் மேலும் அரசு பேருந்துகள் கீழாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து செல்வதாலும் ஏராளமானோர் ஆம்னி பேருந்தை நாடுகின்றனர். கீழாம்பாக்கம் செல்ல முறையான பேருந்து வசதி மற்றும் ரயில் வசதி இல்லாத காரணத்தால் வடபழனி, அசோக் நகர், கிண்டி, கந்திப்பாரா, பல்லாவரம், தாம்பரம் ஆகிய இடங்களில் இருந்து பயணம் செய்வோர் அரசு பஸ்களை விட தனியார் பேருந்துகளில் பயணம் செய்வதையே விரும்புகின்றனர். அனைத்து ரயில்களிலும் எல்லா வகுப்புகளிலும் நிரம்பிவிட்டன. அரசு பஸ்ஸுகள் மட்டுமே தான் ஒரே வழி. இந்த நிலையில் சிறப்பு பஸ்கள் குறித்து அறிவிப்பு தாமதத்தால் மக்கள் ஆம்னி பஸ்களை நாடி செல்கின்றனர். ஆனால் வழக்கம் போல் எந்த எச்சரிக்கையும் கண்டு கொள்ளாமல் ஆம்னி பேருந்துகள் கட்டண கொள்ளையில் ஈடுபட்டு வருகின்றனர். இது தற்போது மட்டுமல்ல, ஒவ்வொரு தொடர் விடுமுறை மற்றும் பண்டிகை நாட்களில் தொடர்கதையாகி வருகிறது. ஆனால் இதனை தடுக்க போக்குவரத்து துறை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என பயணிகள் குற்றம் சாட்டுகின்றனர். மதுரை, திருநெல்வேலி மற்றும் தென் மாவட்ட பகுதிகளுக்கு வருகிற 12ஆம் தேதி பயணம் செய்ய ரூபாய் 4000 வரை கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டு உள்ளது. விமான கட்டணத்தை விட ஆம்னி பஸ் கட்டணம் அதிகமாக உள்ளதாக பயணிகள் தெரிவிக்கின்றனர்.